Thendrale Mella Pesu சீரியலில் அடுத்த வாரம் கலா அம்மா செஞ்ச சூழ்ச்சியால் நம்ம பரம இளமதி தான் இப்படி ஒரு லெட்டரை கொடுத்துருக்கா அப்படின்னு சொல்லி தப்பாக நினச்சிக்கிட்டு தண்ணியை போட்டுட்டு இளமதியோட வீட்டில் வந்து ரகளை பண்ண ஆரம்பிக்கிறாப்புல. நீ எப்படி என்னைய பார்த்து அப்படி சொல்லலாம், என்கிட்ட இப்படியெல்லாம் பழகிட்டு என்னைய பார்த்து நீ எப்படி வந்து இப்படி சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி தண்ணியை போட்டு பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்புல. ஆனால் தன் வாயிலிருந்து தன்னோட காதலை சொன்ன விஷயத்த பரமனும் சொல்லலை, இந்த பக்கம் இளமதிக்கும் ஒன்றுமே புரியவே இல்லை. எதுக்காக பரமன் இப்படி தண்ணியை போட்டு வந்து தகராறு பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்புல அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறாப்புல. இதுக்கப்புறம் என்ன நடக்கும், இப்படி ஒரு ரகலை பண்ணதுக்கப்புறம் பரமனை இதுக்கப்புறம் இங்கே இருக்க விடாமல் பண்ணிடுவாங்க. அதுதான் இந்த கலாவோட சூழ்ச்சி. ஸோ அதே மாதிரி பரமனும் இப்போ என்ன செய்ய போகிறாப்புல, இதுக்கப்புறம் இளமதியோட வீட்டில் இருக்க மாட்டாப்புல. ஆனால் கடைசியில் ரிஷி ஒரு ஃப்ராடு, அவர் வேற ஒரு கேஸில் மாட்டியிருக்கிறாப்புல அப்படிங்கிற விஷயம் நம்ம பரமனுக்கு தெரிய வரப்போகுது. வெயிட் பண்ணி பாருங்க.